வாயண்டியா
ஏய் சித்தார கட்டிக்கிட்டு
இல்ல
கொத்தனாரு கொத்தனாரா அத்தான அவுத்து போட்டு நின்னால
அத்தாட வாத்தி அசந்து போய் நின்னாளா.
அத்தான பார்த்து அவுத்து போட்டு நின்னால சித்தார கட்டிக்கிட்டு
மூஞ்ச பாரு அவளுக்கெல்லாம். ஏண்டி இங்க பாரு, பொம்பளை நீ
அவ ஆடாத ஆட்டெல்லாம் ஆடி அந்த நைட்டி டாரா கீச்சு போய் கிடக்குதுடா.
ஏய் என்ன கோலம் இது? ஏய் டேய் இது
ஏய் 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 சப்ப, ஏய் சப்ப, இங்க பாருடி.
ஏய்
ஏய் சனி முடியும்.
என்னடியா?
என்னடி கோலம்? என்ன கோலம் இது?
ஐயா நாங்க தாண்டி low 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 அண்ணுங்கிறோம்.
எப்படி வந்து? ஏய் யாரடியா?
சொல்றாங்க பாரு, ஊரே காரி முயுது பாரு உங்க கதை.
யாரு? ஏய் எங்க கதையா?
என்ன
ஆண்டியா அடி போடி தேவடியா
மாத்தி மாத்தி போட்டு மாந்தோப்புல துணி போட்ட.
சொல்றாங்க பாரு, சொல்றாங்க பாரு.
என்ன சொல்றாங்க?
ஏரியில எரிசலா இவளுங்க குடும்பத்துல கோளாறாம்.
வாடா.
அடிப்பாடி ஏண்டி ஊக்க எனக்கு தெரியாது,
ஏய்
என்னடியா என்னடியா?
ஊக்க எனக்கு தெரியாது. அடிப்பாடி இவள ஏண்டி காக்கா கருணுச்சா?
வண்டி எதிர் மோடி எறிங்குது இப்போ.
ஏண்டி காக்கா கருணுச்சா?
ஆமாண்டி.
அம்மா உள்பாவோட டருன்னு.
ஐயோ எங்க ஐயா சொல்லாண்டியா?
ஏய், உன் கதை எனக்கு தெரியாது, உன் கதை எனக்கு தெரியாது. அரிசி விற்கிறா கடையில.
அரிசி வைக்கிறா கடையில.
தேய்க்கிறா, அப்படியே தேய்க்கிறா.
டேய், இந்த சக்காலத்துக்கு வீங்கி போச்சான் அடியில.
ஐயோ சொல்லுவாங்கடியா.
ஐயோ அப்படியா?
பட்ட பட்ட
ஏய், அது மட்டும் படி உட்காத ஏடி சப்ப உடம்புல செதையில பொண்ண, வாயில பல்லுத பொண்ண. அடி ஏண்டிய உன் கதை நான் சொல்லட்டுமா? இந்த வெள்ளி மேட பேட்டையில உன்னை வந்து அப்படி காய் துப்புவாங்கடி.
சொல்லாண்டிய. அடி போடி லோபரு.
யாருயா நானு? உன் கதை நான் சொல்லட்டுமாடியே? ஏடி சப்ப, பிள்ளை இருக்கிற அருவாள,
சொல்லாண்டிய. 2 மணி
பிள்ளை இருக்கிற அருவாள, இவன் வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை பூச்சின்னு திரிவாள. அடி
சொல்லுவாங்கடியா. வழிய போனா செட்டிய இவளுங்களுக்கு வயிற்றுல வந்துதான் குட்டிய.
ஆ
ஏய் யார்
ஏய், காரி இந்த பொண்ணு இங்க வாடியே லோப்புல
ஏய்
ஏய், எப்படி
வெக்கமல்ல.
யாருக்கு அந்த காரி யாருக்கு அந்த காரி யாருக்கு
ஏய் யாருக்கு அந்த
அடி தாப்பால் தாப்பால் தாப்பால்
ஓடு ஓடு, ஏய் ஓடு. என்னடி உனக்கு?
ஓரக்கால் என்ன இது கோலம் இது? ஏய்
ஏய்
ஏய், என்ன இங்க பாருயா.
என்னடியே உன் கதை போனோன்னு அப்படி சிந்தனை.
ஏய், எப்படி வந்துக்கிறா?
அதாண்டிய புளியாமையன் உங்களுக்கு மாரி உழுகிறீங்களா? அப்புறம் நான் என்ன சொல்றது? நான்
சனிடா, எப்படி வந்துக்கிறா? அங்க வா, எப்படி வந்துக்கிறா?
என்னடியா? என்ன என்ன
என்ன கோலம் இது? என்ன இது முகத்துல?
என்னடி இது?
என்னடி இது? ஏய்
கருவாட்டு குழம்பு கோயம்பு
ஏய், இது என்ன முகத்துல இது?
என்னடா
மாவு போல தள்ளி தள்ளி.
மாவு போல தலை விட்டு போய்.
உங்க முகத்துக்கு என்னடி போடுறீங்க?
ஏய், இங்க பாரு, உங்களோட முகத்துக்கு சோப்பு, மஞ்சள், பேரலவலி, பேரவரி, பவுடரி, இன்னும் எத்தனை இருக்கு பெண்களுக்காக.
இதை எல்லாத்தையும் போடுறீங்க.
ஆமா
அதாடி உங்க முகம் எல்லாம் வெள்ளிமேடு கூட்டுரோடு மெரிக்குது.
ஆமாண்டி.
யாரு கூட்டோட?
வெள்ளிமேடு கூட்டுரோடு மெரிக்குது.
அப்படி கூட்டோட்ல கடந்த பொண்ணா?
பேட்டை யாருங்க அப்பா வந்து சொல்லுவாரா?
அதான் பேட்டி அது கூட்டுரோடு, அது எங்கன்னா தெரியும் எனக்கு.
பேட்டை, வெள்ளிமேடு பேட்டை.
என் முகத்துக்கு என்னென்ன தெரியுமா போடுறேன்?
எனக்கு போடுற
என்னடி போடுற?
ஏறாயில, இறங்குறாயில, குருடாயில, சமுடாயில, தமிக்காயில,
ஆ ஆ ஆ சமுதாயல தம்பிக்கு ஆயிலு.
இதை எல்லாத்தையும் போட்டு குழப்பி அதை விட்டுட்டுனா வாமன மஞ்சா தூள் என்ன
சனி வாமன மையத்துல ஜட்டி மையத்துல
பண்ணடா
அது பேர் என்ன?
போறோம்.
கோபுரம் மஞ்சள் தூள்.
ஏய்,
இதை எல்லாத்தையும் போட்டு குழப்பி
ஏய்
குழைச்சு மூஞ்சில தடவுனா ஐயாறு அடிச்சு பொண்ணு கிளம்புறது மாரி கிளம்பிடுத்துறீ.
கிளம்பும், இங்கிருந்து கிளம்பிடும்.
ஏண்டி? ஆமா,
எங்களுக்கு அந்த ஓட கிளம்பியே இங்க வா.
என்ன
ஏய், இது என்ன இது?
என்ன?
நாங்க எவ்வளவு அழகா உத்தமிங்க எவ்வளவு வர்றீங்க, எவ்வளவு அழகா ஒரு பொட்டு வச்சிருக்கோம்.
ஒரே ஒரு புட்டு
ஆமா ஐயா, திருப்பதி
என்ன இது? ஏய், இது என்ன இது? திருப்பதி பழைய வச்சுட்டு வந்துருக்க.
படி மாரி.
அடக்கங்கடி.
ஏடி
நீங்க உத்தமி ஒரு பொட்டு வைக்கிறீங்க, நான் பத்தினி 10 பொட்டு வைப்பேன்.
ஆமா, யார் பத்தினியா?
நானு
நீ பத்தினியா?
நீயா
நீ பத்தினியா? ஏய், நீ பத்தினியா?
போய் பத்தினி மூஞ்சி, பத்தினி மூஞ்சி,
பத்தினியா? பத்தினி பத்தினி மூஞ்ச பாரு. பண்ணாட பண்ணாட பழம் பண்ணாட.
நைட்டு வரைக்கும் இதான் நைட்டு.
எங்கடி நடந்து வந்த நீ பிசை சட்டை செடி ஏ
பத்தினி போட்ட பொறிக்க யாரு உழவா தேடிக்கணும்
இவரடியா உன்னதான் தேடினு வந்துக்கிறாரு. இவன் தானே? அதான் உன்ன மாதிரி அவன மாதிரி ஊர் மேல தெளிச்சு விட்டுக்கிறான் உன்ன.
ஏண்டி இங்க பாருடி.
ஏய், இங்க வா.
என்ன?
நாங்களும் உன்ன போல ஏத்த பாரியா, நாங்களும் உன்ன போல ஒரு பெண் தானே.
ஆமாண்டி.
நாங்க எவ்வளவு அழகா இங்க பாரு, ட்ரெஸ்ஸை பாரு.
ஆ
பாரு,
ஏய்,
ஆ
பாரு, இங்க பாரு.
இங்க பாரு, பாத்தியா?
ஆ எங்கடி எடுத்த அந்த ட்ரெஸ்ஸ?
ஏய் சிக்கோட வேடி.
எங்க எடுத்த?
எங்க எடுத்து தெரியுமா?
ஆ ஆ அதான் திண்டிவனத்துல எடுத்தா.
ஏண்டி திண்டிவனத்துல எடுத்து.
அதான் இருளோன்னு கீஞ்சி போய்க்குது. நீ எங்கடி எடுத்த?
ஏண்டி நான் காஞ்சிபுரத்துல எடுத்தேன்டி.
அதான் காஞ்சி போய்க்குது. நீ எங்கடி எடுத்த?
ஏய் தொடாம பேசுறியே. நான் சென்னையில எத்தண்டி.
ஜனம் மாதிரி அதான்.
ஏய் என்னது அது?
நீ எங்கடி எடுத்த?
என்னடி?
எங்க எடுத்தன்ற? வண்டி எதிர் மூடுதான். நீ எங்கடி எடுத்த?
ஏய், இங்க பாரு. நான் எங்க தெரியுமா எடுத்தேன்? ஏன்டி அகிலாண்டம், நான் எங்க தெரியுமா எடுத்தேன்? சென்னையில. ஏறா போது லோலாயி. ஐயோ, நான் விட்டா போதும் அப்படி ஏறி உட்காந்துக்கிறேன். எங்க மாக்கரைப்பான்னு பாக்குற போற லோலு பட்ட பொண்ண. ஏய், இங்க வா. நீ ஆம்பளையா பொம்பளையா?
நான் கிராஸ், நான்
ராசா.
கிராஸா
கலப்படம். நான்
ஏய் எதுல கலப்படா?
கலப்படம் என்ன?
அதுல பாதி இதுல பாதி.
ஏய், இத கலப்படம்.
எதுல பாதி? இதுலயா பாதி?
ஏய், இங்க பாரு. நான் எங்க தெரியுமா எடுத்தேன்? நான் சென்னையில சரவணா ஸ்டோர்ல.
அதான் சரக்கு மெரிக்குதா? நான் பெரிய கடையில எடுத்தேன்.
அகிலாண்டா,
ஓ
எந்த கடையில?
பெரிய கடையா?
ஆ நீங்க எடுத்த கல்ல லைட்டெல்லாம் எரிஞ்சுதா?
எந்த கடையில எடுத்த?
இங்க பாரு அகிலாண்டம், நாங்க எடுத்த கடையில கலர் கலரா லைட் எரிஞ்சுது.
என்ன? ஆ ஐயோ, நான் எடுத்த கல்ல லைட்டெல்லாம் எரியல, இருட்டுக்கு
தெரியல.
ஏய்
நின்றுது.
ஏய் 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 கையில் கையில்
ஏய்
ஏட்டிய எங்க எடுத்த?
இருட்டுக்கு நின்றுது. எந்த கல்லை தெரியுமா எடுத்த?
எந்த கடையில எடுத்த?
எந்த கடையில?
வெள்ளிமேடு பேட்டை கதை. அந்த இரும்பு கல்லை எடுத்துண்டி சோடா கல்லை தைச்ச.
எங்க தச்ச? இது அளவு என்ன அளவு?
இது அளவு வீரான பைப் அளவு.
உடைய பேர் என்ன?
இதுக்கு பேர் தான் நைட்டு டிராவல்ஸ்.
இது எங்க புறப்பட்டு எங்க நிக்கும்?
வெள்ளிமேடு பேட்டை கிளம்பிச்சுனாக்கா அதோட திண்டிவனம் தான் நிற்கும். இது நடுப்புற யார் வேணாலும் ஏறிக்கலாம் இறங்கிக்கலாம்.
எதுல?
எதுல?
இதுலையா?
எங்க ஏய்
அந்த டவுன் பஸ்ஸில்.
இதான் ஏறுவாங்க இறங்குவாங்கன்னு பாக்குறீங்க.
ஏண்டி இவளை பார்த்தியா?
ஏண்டியா இங்க பாரு அகிலாண்டா.
இவளை பார்த்தியா? ஏய் இங்க பாரு.
ஏய், உன்னை நான் ரொம்ப நாளா கெடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன்.
கேட்கணும் கேட்கணும்.
நம்மளுக்குள்ள என்ன இருக்குது கேளுங்கடி.
ஆனா எனக்கு கோச்சிக்க மாட்டேன்.
நான் கோச்சிக்க மாட்டேன், கேளுங்கடி.
இங்க பாரு அகிலாண்டா, நானும் உன்னை போல ஒரு பெண் தானே.
ஆ ஆ
பெண் தானே.
இங்க பாரு, எவ்வளவு போயிட்டு இருக்கு பாத்தியா?
ஆமா.
எப்படி இருக்கும்?
கேடு பல்லமா, கேடு பல்லமா, எவ்வளவு அழகா இருக்கும்.
ஓஹோ ஆமா.
ஏண்டி?
என்னடி இது?
ஏய், எங்களை பார்க்கும்போது எப்படி தெரியுது?
ஆ ஆ
எங்களை எப்படி இருக்கு பாரு,
ஏய், உனக்கு புரியலையா?
இருடி
தலை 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 தலை
பார்த்தா தெரியல.
பார்க்கட்டும்.
அமைதியாருண்ணா, அமைதியாருண்ணா.
பார்த்து சொல்லுடி.
ஆ ஆமா.
ஏண்டி, நீயும் ஒரு பெண்ணு தான், நானும் ஒரு பெண்ணு தான்.
ஆ ஆ ஆ
என் முன்னழகன்னு என் பின்னழகன்னு இதெல்லாம் அப்படியே பைபாஸ் மாதிரி இருக்குது.
ஐயோ எங்க வர கழிப்பிட்டாளுங்களே.
என்னடி ஆச்சு?
என் மாவளுங்க எல்லாம் மோடு மல்ல மக்கறாளுங்க. நான் ஈசா ரோடு மாதிரி சமானமாக்கலன்றீங்க.
ஆமா ஆமா.
அதை ஏன்டி கேக்குற? ஊர்ல திருவிழா.
ஏய்
ஏய்,
யாரு திருவிழா?
யார் திருந்தாங்க?
ஏய், திருவிழாடி.
திருவிழா.
எங்க ஊர்ல மாரியாத்தாவை தெருக்கு தெரு வச்சுன்னு சொத்தடிக்கிறாங்க.
ஏய்
அடி பாவி.
அது பாவி. ஐயோ, உன் வாயில வாசம் போச்சு தெரியும் சனினா.
ஐயோ ஐயோ, இவ்வளவு பாவி.
ஏய், என்ன இந்த மாரியாத்தா உனக்கு என்ன கூலி கொடுத்து உனக்கு வாயில என்ன வைப்பாளோ சனின.
ஏய் ஏற்கனவே தான் வச்சுட்டாங்க அவளை.
ஏய், இங்க வா.
சனி முடிச்சவள.
ஏய், இந்த மாதிரி சாமி எல்லாம் படிச்சுக்காதீங்க. பாவி பொண்ண, ஏன்டி இவ்வளவு அசிங்கப்படுத்துற?
தெருவீதி உலா
முன்னாடி கோலம்.
மாரியாத்தாவை தெருக்கு தெரு வச்சுன்னு சுத்தடிக்கிறாங்க.
ஏய், வீதி உள்ள வராங்க.
அடிக்கிறாங்க, வீதி உலா வராங்க.
என் நாய் மாமா
ஏய், தாய் மாமண்டி.
ஏய் நாய் மாமனா வந்து போயிட்டாரு.
அடி ஏடி, ஏய், அடி புண்ணாக்கு துணவுல தாய் மாமன் சொல்றது, நாய் மாமனா?
சனிலிருந்து
ஏய், சென்னை
ஏய்
சனின்னு இல்ல,
சென்னை மெட்ராஸ்.
சென்னை மாநகரம்.
அங்கிருந்து லிட்டரு போட்டாரு.
ஏய் படி போடுறாரா?
படி போடல, கிலோ கணக்குல போடல. என்ன
லெட்டர் போட்டாரு.
லெட்டர் லெட்டர் லெட்டர்
நான் போய் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன்.
செஞ்சு வச்சுட்டேன்.
செஞ்சு வச்சுட்டேன்.
என் மாமா வந்தாரு, பேக்கை வச்சு கைனி கிளம்பிட்டாரு.
கிளம்பிட்டாரு.
நான் சாப்பாடு எடுத்துக்கின்னு கைனிக்கு போறேன்.
போற
அங்க சாப்பாடு கொடுத்தோன்னு சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு
மாமா தரல கட்டில போட்டு தூங்கிட்டாரு.
தூங்கிட்ட.
பாய் முண்டை சும்மா இருக்க கூடாதா?
என்ன செய்த?
எங்களது கவுரு அறுத்தாங்க பாரு. அந்த கவுரு தட்டில் உதறி போட்டு பாய் முண்டை மெல்லாந்தாச்சு படுக்காத கவுந்தாச்சு படுத்து பாரு.
போட்டு படுத்து பாரு.
தூங்கி வந்து பார்த்தா மொத்தம் கரையான் வச்சுக்கிட்டு.
ஐயோ,
ஐயோ பாவம், அது பாவி.
அதுக்கு தான் அப்படி
ஏண்டிய, அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு தான் அந்த எம்பெருமான வேண்டுங்கிறேன், அந்த ஏழுமலையான வேண்டுங்கிறேன்.
என்னன்னு?
ஏண்டிய
ஏழுமலையானே, உனக்கு 7 மலை இருக்குது, எனக்கு அந்த 2 மலை.
ஆ, இருக்குது. ஏ,
பாவி, என்ன இவ்வளவு ஒரு சில்பமா சொல்ற?
மலையை தாண்டி வரேன்.
மலையை தாண்டி வர
எனக்கு எது எது அங்க அங்க இருக்கணுமா படி சாமி வேண்டுங்கிறேன் நான்.
அப்படியா?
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 ஆமாண்டி.
வேற என்ன கிடையாது.
ஏண்டி?
ஆ
ஏண்டி
இங்க பாரு அகிலாண்டா, அனுதினமும் போவோமே.
ஆ ஆ
போவோமே.
அங்க சகுத்தப்புக்கு
எங்க சாமி தோப்புக்கு மேல இல்ல, மூஞ்ச பாரு, மூதேவி.
அதான் மலை மலர்வனம். ஆகிட்டு போலாமா? ஆடி பண்ணிக்கினே போலாம். வாங்கடி, எடுங்கடி கீதா.
எதுடியா எப்படி மாறுங்க மாணவரியா?
அட என்ன சொல்வேனுங்கோ படுமா.